ம் சொல்லுங்கள்.
முதன் முதலில் எந்த வயதில் எழுத ஆரம்பித்தீர்கள்? இந்த கேள்விக்கு மணி பத்து பதினோரு வயசில் எழுத ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன். ஒன்பதாவது வகுப்பு, அதாவது பதினாலு வயசில் வெற்றிகரமாக என்னுடைய முதல் கவிதையை முடித்தேன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த முதல் கவிதையும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அதை இது வரைக்கும் நான் வெளியிட்டதில்லை, வெளியிட போகிறதும் இல்லை. என் கவிதை எழுத வேண்டும் என்று தோன்று ஏன் கவிதை எழுத வேண்டும் என்று தோன்றுகிறது? நான் வந்து முதல்ல எக்ஸ்போஸ் ஆனதே கவிதைக்கு தான். சிறுகதை, நாவல் அதற்கு முன்னாடி கவிதைகள் தான் எனக்கு எக்ஸ்போஸ் ஆச்சு. நான் முன்னாடியே ஒரு தடவை சொன்னது போல், அந்த கோயில் படிக்க வர பிள்ளைகள் படிக்கிற இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை படித்து தான் எனக்கு கவிதைகளோட பரிச்சயம் உண்டாச்சு. அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாம் வருஷத்தில் பாரதியாரை படித்து கவிதை எனக்கு உண்டாச்சு. அப்போ தான் நான் கவிதை எழுத ஆரம்பித்தேன். கவிதை தான் எனக்கு பிடிச்சது. வெறும் கவிதையில் தான் சுருக்கமாகவும் ஆழமாகவும் செய்திகளை சொல்ல முடிகிறது. அதிகம் எழுத வேண்டாத அவசியம் கவிதையில் இருக்குது. உங்கள் கவிதை பத்திரிகையில் முதல் முறை முதல் முறை பிரசுரமானதை அறிந்து உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? சந்தோஷமாக தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். என்னுடைய சந்தோஷம்னு படித்த உடனே அட நம்ம கவிதை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தது தமிழ்நாடுன்னுட்டு ஒரு பத்திரிகை மதுரையிலேருந்து வந்தது. அதில் ஒரு ஞாயிறு மலரில் என் கவிதை வந்தது. அந்த வருஷம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அதை படித்த போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. முதல் தடவையாக ஒரு ஒரு பத்திரிகையில் பார்க்குறோங்கிறது சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் இனிமேல் என்ன எழுதுவோம், எப்படிப்பட்ட கவிதைகள் வெளியிடுவாங்கங்கிற ஒரு பயமும் வந்தது. நீங்கள் ஏன் கவிதையை தேர்ந்தெடுத்தீர்கள்? கவிதை நான் சொன்னது போல் சுருக்கமாக விஷயத்தை சொல்ல முடிகிறது. நிறைய பக்கங்கள் எழுத வேண்டியதில்லை. ஒரு நாலு வரி பத்து வரி எழுதினா போதும். அது ஒரு விதமான எக்கானமி. கவிதைங்கிறது ஒரு விதமான எக்கானமி. அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் எழுதுகிறேன். அதுக்கு பிறகு கட்டுரைகள் எழுதத்தான் எனக்கு பிடிக்கிறது. உங்கள் கவிதைகளை படித்து உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் என்ன சொல்வார்கள்? முதல்ல எங்கள் அப்பா தான் எங்கள் வீட்டுக்கு தெரிய வந்தது வெளியாட்கள் சொல்லி தான். நான் எழுதுகிறேங்கிறதே எங்கள் வீட்டுக்கு தெரியாது. முதல்ல வெளியாட்கள் வந்து படிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பையன் கவிதை எழுதுகிறான் அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஒருத்தர் சொன்னார். அது மூலமாக தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷம். அதே நேரத்தில் கொஞ்சம் வருத்தமும் கூட. அவருடைய அபிப்பிராயம் எப்படி, கவிஞர்கள்லாம் தரித்திரமானவர்களா, தரித்திரத்தில் தான் இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து பேர் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நினைவு. அதனால் அவருக்கு கொஞ்சம் வருத்தம் என்கிட்டவும் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி தரித்திரமாக வருவேன் அப்படின்ட்டு. அது அடிப்படையில் கூட நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். மூதேவியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
இன்றைய உலகத்தில் கவிஞர்களின் பங்கு என்னவாக உள்ளது? இன்றைக்கும் ரொம்ப பவர்ஃபுல் மீடியம்ங்கிறது கவிதை தான். ஆனால் அதனால் அது ஓரளவு சப்ரஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அது எல்லா பத்திரிகைகளும் கவிஞர் எப்படி எழுத விரும்புகிறார்களோ அப்படியெல்லாம் எழுதி வெளியிட்டிட முடியல. அதுக்காக தான் சிறு பத்திரிகைகள்ங்கிற ஒரு இயக்கமே நம்ம தமிழ்நாட்டில் தோன்றினது. கவிதையுடைய பங்கு இந்த உலகத்தை விவரிக்கிறதுல, இது எப்படி இருக்குன்னு சொல்கிறதுல கவிதையினுடைய பங்கு தமிழ்நாட்டில் கணிசமாக இருக்குது. உலகம் பூராவும் அப்படி தான் இருக்குது. உங்கள் வெளிநாட்டு அனுபவங்கள் பற்றி சொல்ல சொல்ல முடியுமா? நான் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் வெளிநாட்டுக்கு போனது. அப்படிலாம் நேரும்னே நான் நினச்சது கிடையாது. திடீர்னு நான் எனக்கு வந்து சிங்கப்பூர்லேருந்து அந்த நான் க அரசு கலாச்சாரத்துறை அழைப்பு கூப்பிட்டு சிங்கப்பூர் போயிருந்தேன், வா எழுத்தாளர்கள் வாரம்ங்கிறதுல. அப்புறம் வந்து ஃப்ரான்ஸ் போனேன். எனக்கு சிங்கப்பூரை விட ஃப்ரான்ஸ் ஒரு விதத்தில் இம்ப்ரெஸ் பண்ணினது. வேறு முற்றிலும் வேறு ஜனங்க, வெள்ளைக்காரர்கள், அல்ஜீரியர்கள், அரேபியர்கள், கருப்பர்கள், சிவப்பிந்தியர்கள், இப்படி பல ஜனங்களை பார்க்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வேறு சீதோஷ்ண நிலை. அப்புறம் ஃப்ரான்ஸில் வந்து இந்த ஷேக்ஸ்பியர் அண்ட் கம்பெனின்னு ஒரு பழைய புஸ்தக கடை சேன் நதிக்கரைக்கு பக்கத்தில் இருக்கும். அதை நடத்தின இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செட் பண்ணார். அந்த சேன் நதிக்கரை அந்த கடையை பார்த்தது மாதிரி ஆச்சரியமானது. அப்புறம் லூவருங்கிற இடத்துல மியூசியம், ஒரிஜினலான ஓவியங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். அதை பற்றி நான் கவிதைகள்லையும் எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கவிதைகள் ஃப்ரான்ஸில் நடந்ததாக எழுதியிருக்கேன். இப்போ போன வருஷம் நான் ம இந்த வருஷம் மலையா இப்போ மலேசியா போயிருந்தேன். மலேசியா போனது எனக்கு ஒரு ஆச்சரியமான அனுபவம். புதிய மக்களை பார்க்குறது, இந்தியர்கள் அல்லாத மக்களை பார்க்குறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சீனர்கள், மலாய், தமிழர்களை வச்சு ரெங்கிட் கவிதைகள்னுட்டு கொஞ்சம் கவிதைகள் எழுதியிருக்கேன். அது இன்னும் பப்ளிஷ் ஆகணும். ஆனால் வெளிநாட்டு அனுபவங்கிறது ரொம்ப மகத்தான அனுபவம் தான். தமிழில் முக்கியமான கவிஞர் நீங்கள். உங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்க வேண்டும் என்று நான் நினைப்பது உண்டு. உங்கள் கருத்து என்னன்னு கேட்குறீங்க. பருவத்தால் அன்றி பழான்னு தமிழில் ஒரு பிரா இது உண்டு, பழைய பாட்டுன்னு உண்டு. எந்த பழமும் ஒரு பருவம் வந்தால் தான் கனியும். அப்படி ஒரு பருவம் எனக்கு வரும், வரல, வரும்னு நம்புகிறேன். இன்றும் ஏதாவது எழுத திட்டம் வைத்துள்ளீர்களா? எழுதிக்கிட்டு தான் இருக்கேன். கட்டுரைகள், ஏராளமான கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கேன். இன்னும் கவிதைகள் எழுதக்கூடிய கருத்துக்கள் இருக்குது. அப்புறம் ஏதாவது சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு கவிதையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாலு வயசு பத அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு வருஷமாக நான் கவிதையில் ஈடுபட்டிருக்கேன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போவும் வந்து எத்தனை வெளியிடணுங்கிற அவசியம் இல்லாமையே ஏராளமான கவிதைகள் நான் எழுதுகிறேன். அந்த கவிதைகள் எழுதி முடிக்கும் போதெல்லாம் ஒரு அலாதியான சந்தோஷம் எனக்கு இருக்குது.